காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கிளீனிங் ஒர்க்லாம் இருந்ததுங்க. க்ளீன் பண்ணிடுவோன்னு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட பசங்களே தூங்கிட்டு இருக்காங்க 2 பேருமே. பட்டு பாருங்க, அம்மாக்கு எவ்வளோ பொறுப்பா ஹெல்ப் பண்றான் அப்படின்னு. உங்க வீட்ல இருக்க பெட்ஸ் உங்களுக்கு இப்படி பண்ணுவாங்களான்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதில் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அவன் பாருங்களேன், எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லை, சிக்னலும் இல்லை. அவன் பாருங்க, அதை எடுத்துட்டு வந்து எவ்வளோ அழகா கொடுக்குறான். எனக்கு இவன்கிட்ட பிடிச்சதே இந்த விஷயம் தாங்க. ஒரு விஷயம் நம்ம பண்றோம்னா அதுக்கு என்ன தேவையோ, அம்மாக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து கொடுத்துருவான். பையன் அப்படிங்கிறதையும் தாண்டி பட்டு வந்து எனக்கு அந்த அளவுக்கு அந்த இடத்துல இருக்கிறான். உங்களுக்கும் பட்டுவை பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ராக்ஸியை ஒரு மாதிரி பாக்குறீங்க, லூனாவை ஒரு மாதிரி பாக்குறீங்க, பட்டை ஒரு மாதிரி பாக்குறீங்க நீங்க. அப்படிலாம் கிடையாது, 3 பேருமே எங்களுக்கு ஒன்று தான். இந்த ப்ரௌனி, மினி, சோட்டு, சிண்டு, பண்டு, டிங்கு, பிங்கு, அப்புறம் ப்ரௌனி, இந்த பேர் நேம் சொல்ல சொல்லியிருந்தீங்க. உங்களோட பெட் வந்து இவ்வளோ பெட்ஸ் எப்படி தான் வளர்க்குறீங்கன்னு தெரியல. நாங்கள் 3 பேரே எங்களுக்கு கொஞ்சம் ஓகே தான், ஆனால் இவ்வளோ பெட்ஸுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். சூப்பருங்க. ஆனால் வீடே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, சொல்ல சொன்னீங்க, சொல்லியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பெட்ஸ் எப்படி அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.